இதால் மோட்டர் சைக்கிள் கொண்டு போகிறதாண்டா என்ன வழி?
சனங்க இங்கேருந்து சனம் இங்கே வந்தால் தானே என்ன?
அங்கேருந்து சாமானத்துக்கு கொண்டு இதுக்கால நடந்து வந்து முல்லைத்தீவுக்கு போகுது. ஒரு பஸ் ஒன்று வந்து வலிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? விடிய 6 மணிலேருந்து இரவு எத்தனை மணி மட்டும்?
யாழ்ப்பாணத்துலேருந்து வரக்கூடிய மக்களுக்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த பால போக்குவரத்துன்றது வந்து இப்போ எப்படி நடைபெறுறது?
ஓட்டோ 1000 ஓட்டுறாங்க போல இருந்து.
இந்த அரசாங்கம் எங்களுக்கு நல்ல ஒரு முடிவெடுத்து இந்த ரோட்டையும் திருத்தி குளத்தால் வர பாதிப்பை முற்றுமுழுதாக தடுக்கணும்.
இவ்வளோ பெருசாக வந்து உடைச்சிட்டு போயிருக்குது. ஸோ வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ வந்து நிற்கிறது எங்கன்னு சொன்னால் பரந்தனில் இருந்து முல்லைத்தீவு போகக்கூடிய பாதையில் வந்து அந்த பிரிட்ஜ் ஒன்று உடைஞ்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய பாலத்தில் தான் நிற்கிறோம். ஸோ அந்த பிரிட்ஜுக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அந்த பிரிட்ஜில் வந்து இப்போ நிலைமை என்ன மாதிரி கண்டு பார்க்கலாம். அந்த பிரிட்ஜால் வந்து போகாட்டிக்கு வேறு ஒரு பாதைன்னு சொல்கிறாங்க, கோணாங்குளமோ ஏதோ ஒன்று. ஸோ அதுக்காக தான் போகணும் போல இருக்குது. என்ன இடமாடா தம்பி?
கண்டாவளை கண்டாவளை
ஆ கண்டாவளை என்ன இது சரியான வெள்ளம் என்ன இந்த முறை வந்திருக்குது. இப்போயும் ஓடிக்கொண்டு தான் நிற்குதா?
இதால வாஞ்ச ரோட்டு.
ஆ இந்த ரூட்டாலேயோ? ஓ என்னென்னு சொன்னால் இந்த உடைஞ்ச பாலத்தால் வந்து அங்கால போக முடியாட்டிக்கு கண்டாவளை கோணாங்குளமோ கோணாங்குளத்தால் வந்து போய் போகலாமா? நானும் இப்போ அதெல்லாம் போகணும்னு நினைக்கிறேன். போயிட்டு பார்ப்போம். அது ஒரு காட்டு பாதை என்ன. இதில் வந்து சேதங்களை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அந்த பெப்பு எவ்வளோ உயரத்துக்கு மேலே போட்டிருக்கிறாங்க, அதையும் உடைச்சிருக்கு தண்ணி. தண்ணி ஓடிக்கொண்டு தான் இருக்குது இங்கே இருந்து அங்கால பாலத்துக்கு. நேற்றெல்லாம் வந்திருந்தா நிலைமை வேறு மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இவ்வளோ பெருசாக வந்து உடைச்சிட்டு போயிருக்குது. நாங்கள் இப்படியே வந்து இங்கால அந்த உடைஞ்ச பாலத்துக்கு போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
குறிப்பாக யாழ்ப்பாணத்துலேருந்து வரக்கூடியவங்க, அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து முல்லைத்தீவு போகிற வாரவங்களுக்கு வந்து இந்த பாதையை தான் அடிக்கடி பஸ் வந்து போகிற பாதை உண்டு. மோட்டர் சைக்கிளில் வந்தாலும் வந்து இதை தான் பாவிப்பாங்க. வேறு வாகனங்களில் வந்தாலும் முல்லைத்தீவு போகிறதுக்கு ஒரு கெட்ட பாதை மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து வரவங்களுக்கு. ஸோ நிறைய பேர் வந்து பாவிக்கக்கூடிய ஒரு பாதை வந்து இப்போ இந்த வெள்ளப்பெருக்கால வந்து அது முடைஞ்சிருக்குது. இப்போ மட்டும் அந்த பாதை திருத்தப்படையில்லை. என்னென்னு சொன்னால் திருத்த இயலாது, நிறைய வெள்ளங்கள் நிற்கும் தானே. அப்போ அந்த வெள்ளம் எல்லாம் மூடி முடிஞ்சதுக்கப்புறமா தான் அந்த பாதைக்குரிய ஏதாவது மாற்று வழி ஒன்று செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து அங்கே என்ன நடக்குது அப்படின்றது வந்து எனக்கும் தெரியாது, போயிட்டு பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் நிறைய பேர், நிறைய மக்கள் வந்து அங்காலேருந்து வாரவங்களும் திரும்பி போகிற மாதிரி எங்களை தெரியலை. ஆனால் நிறைய பஸ்ஸுகள் வந்து போகிறதால வந்து நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு மாற்று வழி ஒன்று அங்கே நடந்து கொண்டு இருக்குமெண்டு. ஸோ போயிட்டு பார்ப்போம். வேறு ஒரு இடங்கள்லேயும் வந்து நிறைய பாலங்கள் வந்து உடைஞ்சிருக்குது இந்த முறை பெய்த மழையால், வெள்ளப்பெருக்கால். ஸோ உங்களோட கிராமங்கள்லையும் எங்கேயாவது பாலங்கள் உடைஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து கமெண்ட்ஸை படித்தா வந்து அவங்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே வந்து நிறைய பஸ் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. போயிட்டு பார்ப்போம். இந்த பாலம் வந்து எப்படி உடைஞ்சிருக்குது அப்படின்றத நான் ஃபோட்டோவில் கூட பார்க்கல, இப்போ தான் நேரில் வந்து பார்க்குறேன். மிகப்பெரிய ஒரு அளவில் வந்து உடைஞ்சிருக்குது. இதை தூக்கி எல்லாம் மேலே வைக்கிறது பொசிபிள் ஆகாதுன்னு நினைக்கிறேன். என்ன செய்வாங்களோ தெரியல. ஆனால் வந்து பஸ்ஸுகளோ பெரிய ரக வாகனங்கள், ஆட்டோ அதெல்லாம் வந்து போகவே முடியாது. எல்லாமே பார்த்தா உங்களுக்கு தெரியும், முன்னுக்கு ஒரு சிவப்பு கொடி கட்டியிருக்கிறாங்க. அதோட வந்து போலீஸாரும் வந்து நிற்கிறோம் பாதுகாப்புக்காக. இது உடைஞ்ச காலத்தில் இருந்து வந்து நிற்கிறாங்களோ தெரியல, நிற்பாங்களோன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் இது ஒரு முக்கியமான ரோட்டு உண்டு. இது முக்கியமான பெரிய பெரிய பஸ்ஸுகள் ஓடக்கூடிய ரோட், அடிக்கடி ஓடக்கூடிய ரோட்டுன்றதில் வந்து பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ பெரிய ஒரு அழிவுன்னு பாருங்கள், எப்படி அந்த பாலம் விழுந்திருக்குன்னு சொல்லி பக்கத்தில் பார்த்தா தெரியும் அங்கே எவ்வளோ வெள்ளம் நிற்குதுன்னு சொல்லி. அவ்வளோ வெள்ளம் வந்து இதால் ஓடி இருக்குது. இந்த முறை வந்து இந்த பாலத்துக்கு மேலால் பாஞ்சு ஓடினது அப்படின்ற மாதிரி தான் சொன்னவ. எவ்வளோ அப்படி ரோட் வந்து ஃபுல்லாக கீழே அரிப்பட்டு தான் அந்த பாலம் வந்து கீழே விழுந்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ வேகமாக வந்து இந்த ரோட்டால் வந்து இந்த பாலத்துக்கு கீழால் வெள்ளம் போயிருக்க வேணும். நிறைய மக்கள் வந்து வாராங்க, பார்க்குறதுக்கு வாராங்களோ இல்லாட்டி அங்கால இங்கால இந்த அங்கால போகிறதுக்கு வாராங்களோ தெரியல. ஆனால் நிறைய மக்கள் வந்து இந்த பகுதியில் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வண்டால் தான் நாங்கள் மேலே ஏறி வந்து அங்கால போக வேணும். போர் நடைபெற்ற காலப்பகுதியில் இருந்த மாதிரி தான் அந்த வண்டுகள் எல்லாம் அடித்து அதுக்கு மேலே தான் இப்போ ஏறி போக வேண்டியதாக கிடக்கு. நிலைமை வந்து பழைய மாதிரி மாறிட்டுது.
ஆனால் இதால் இப்போ நாங்கள் முல்லைத்தீவு போகணுமாண்டா, இதால் மோடிச்சார் கொண்டு போகிறோண்டா என்ன வழி?
இதான் மூர்த்தி போகிறான்.
இல்லை, இது வேறு ரூட் இருக்குது. இதுக்குள்ளால இடைக்குள்ளால இங்கே போகலாம்னு சொன்னது தெரியாதா உங்களுக்கு?
போகிறாங்க இல்லை.
அதில் சுற்றி போனால் காட்டு பாதையாம அப்படி அங்கால
அது அங்கே கடற்கரை சைட்டால்.
போகலாமா? அதுக்கால
கடற்கரை சைட்டால என்ன மாதிரி தெரியல.
எப்படியோ விஸ்வமாட போகணும்னு சொன்னால் அதுக்கால சுற்றி ஏதோ பாதை இருக்கா?
கண்டா விளையாடலாம்.
எதுக்கால போய் போகணும்?
அப்படியே வந்து
ஓ
ஆ
சந்தி இருக்குல்லையா, வலிக்கணும் சந்தி, அதுக்குள்ள அப்படியே போட்டு அப்படியே கோணாங்குளத்தால வந்து அப்படியே வந்து அப்படியே வந்து அதுக்கு வந்து.
ஓ ஆ ஆ கோணாங்குளம். அங்கால ஒரு பஸ் வந்து அதில் நின்று திருப்பி இங்கால வந்து ஏற்றி கொண்டு போகுது. ஆக்களை
இங்கே வந்து ஏற்றிட்டு போகுது.
என்ன நேரம் ஓடுது பஸ்?
என்ன சனங்க இங்கேருந்து சனம் இங்கே வந்தால் தானே என்ன புக் பண்ணால் தானே கொண்டு போகிறான்.
ம் ஆ புக் பண்ணால் தான் கொண்டு போகிறேன்.
புக் பண்ணால் தான் கொண்டு போகிறான். இங்கேருந்து ஆட்கள் திருப்பி வர இல்லை கொண்டாந்து இறக்குவான்.
ஆ
அவங்க நடந்து போய் அதில் வருவாங்க.
பெரிய ஒரு இதுதானே இது. பக்கத்தில் வந்து ஒரு பாதையும் போடவும் இல்லை. அது என்ன ஃபுல்லாக வெள்ளம்.
ஆனால் ஒரு வழி செய்யலாம் அவங்க.
என்னது?
இந்த இந்த முன் இது இருக்குல்ல, இந்த முன் இதை அடித்து கொஞ்சம் அமர்த்தி விட்டா, கீழே விழுத்தி விட்டா சைக்கிள் இறங்கி போவாங்க.
ம்
மோட்டர் சைக்கிள் போகலாம்,
மோட்டர் சைக்கிள் போகலாமா என்ன? பெரிய வாகனங்களை விட மோட்டர் சைக்கிள் போகலாம்.
மோட்டர் சைக்கிள் போகலாம்.
இதை அடிச்சிறக்கிறேன்டா செத்து போயிடுவாங்க. இது வந்து இங்கால பாலத்துக்கு இங்கால ஆட்கள் வந்தால் திருப்பி ஏற்றி கொண்டு முல்லைத்தீவுக்கு போகுது. ஒரு பஸ் ஒன்று வந்து வலிக்கிட்டு இருக்குது. என்னென்னு சொன்னால் அங்கேருந்து ஒரு பஸ் ஒன்று வருது. இப்போ இருந்து நீ வார ஆட்கள் இதில் வந்து ஏறுவாங்க. அப்படி ஏறி இந்த பாதை வந்து அங்கே தொடர்ந்து கொண்டு இருக்கும். இது வந்து இன்றைக்கி எத்தனை நாளுக்கு வந்து இது தொடர்ந்து நடைபெறும்னு தெரியல. இந்த பாலத்தில் வந்து இந்த வேலைகள் முடிஞ்சு சீராக வரும் மட்டும் வந்து இந்த நிலை வந்து இதே மாதிரி தான் தொடர்ந்து கொண்டிருக்கும். இங்கால
இந்த அரசாங்கம் எங்களுக்கு நல்ல ஒரு முடிவெடுத்து இந்த ரோட்டையும் திருத்தி மற்றது இந்த குளத்தால் வர பாதிப்பை முற்று முழுதாக தடுக்கணும்.
தடுக்க வரும்.
உள்ள கழிவுகள் வாய்க்கால்களை வெட்டி முழு நீர்ப்பாசதி அதுகளை வெட்டி கட்டி செய்தால் ஓரளவு தண்ணி வளைஞ்சு கொடுக்க நாங்கள் எதுவும் செய்யலாம்.
இது பழைய நிலைமை மாதிரி வந்துட்டு ஆட்கள் அங்காலேருந்து நடந்து வந்து இங்கே போய்
ஆக்கள் அங்கே நடந்து வந்து இங்கால பஸ் அரவாசி அரவாசி இங்கால நீங்கள் போகுது.
2009ஆம் ஆண்டு கட்டங்கள் திருப்பி வருகுது.
திருப்பி அந்த கட்டம் வந்துருக்கு.
பயிருக்கெல்லாம் மண் தான் கிடக்கு.
அதுதான் அந்த இவ்வளோ பெரிய மணல் திட்டு கிடக்கு, இவ்வளோ அள்ளித்தான் எடுக்கணுமா என்ன?
பயிருக்கெல்லாம் மண் இப்போ செய்யலாம்.
அள்ளி எல்லாம் எடுத்து இந்த ரோட்டுகளை
இது இப்படியே விட வேண்டியா? இது அள்ளி எடுத்து இந்த பயிரணி வர போகிறது இல்லை.
வர போகிறது இல்லை.
வரப்போகிறது இல்லை.
இப்படியே விட வேண்டிய ஆகுது. நீ
இதால் கடன்காரனாக தான் ஆக வேண்டியதாக இருக்குது.
அதான் இது வந்து இந்த திட்டுக்கு வந்து சரியான ஆழமாக போகுமாமா என்ன அந்த மண் அரிச்சு கொண்டு போய்.
இந்த மண் இவ்வளவும் வாய்க்காத தள்ளி இவ்வளவு வயலுக்கு மூடி இருக்கு. இப்போ வெள்ளாம சரி அவ்வளோ அரிப்பு ரோட்டை க்ரோஸ் பண்ணி அரிப்பு.
ம்.
இந்த அந்த ரோட்டு அங்கே அடுத்த இவற்றை அந்த ரோட்டுக்கிற அந்த
அங்கே வேறு எந்த வேலைக்கு வேறு எவ்வளோ
இதை விட அங்கே
பாலங்கள்
நான் அதில் போய் பார்த்துட்டு போகிறேன் ஐயா அந்த வயலையா.
எல்லாம் பார்த்து எடுத்துக்கொண்டு
பாருங்க, அந்த பாலம் அதுதான் பெரிய பாலம்.
10 ஏக்கர் காணி சரி.
ஓ, அந்த முன்னு கிடக்கிற வாழம் அது பார்த்தேன்.
கனாரான ஆறு அதுதான்,
அதால் இப்போ தண்ணி ஓடிக்கொண்டு தான் இருக்குது கீழால்.
பாலம் கடந்தோடனே இங்கே கிடக்கிற வயல்
அதுதான் ஏராளமான மெயின் ஆறு.
ஆ பார்த்தேன், நான் பார்த்துட்டு தான் வந்தேன்.
அதான் மெயின் ஆகும்.
கட்டம்
அந்த பாலம் உடைச்சா ஒரு பக்கம் போயிடும்.
இப்போ ஜனாதிபதி எல்லாம் செய்கிறார் தானே. அவர் இப்போ செய்யக்கூடிய இதில் தான் நிற்கிறார்.
எங்களுக்கு என்ன அழிவுகள், அவங்களுக்கு அங்கால இருக்கிற என்ன அழிவுகள், என்ன
அவங்களுக்கு தான் எக்கச்சக்கம் அழிவு.
ஆனால் முந்தி மைந்தாண்ட தம்பி ஜனாதிபதி வரைக்குள்ள கொரோனா வந்தது.
நினைச்சு பார்க்க முடியாத அழிவுகள் அங்கால. ம்.
இப்போ
இவர் ஒரு நல்லதை செய்வோம் நாட்டுக்கு வரைக்கும் இவருக்கு ஒரு பெரிய அழி வந்திருக்கு. அவர் என்னதான் செய்கிறது ஐயா?
பாரி அழிவு என்ன உண்மையாக தான்.
அவருக்கும் கஷ்டம்தான்.
அது ஏலா ஏலா ஏலா
என்ன என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன்.
எங்கடா எங்கட
அது சரி,
இவ்வளவு
வெள்ளாமை இல்லையாண்டாலும் அவங்களும் பட்டினி தான் நடக்கணும்.
உண்மைதான்.
கஷ்டம்தான் இவனுக்கு இப்போ.
இவ்வளோத்தையும் இந்த ஜனாதிபதி செய்கிறது ஒரு பெரிய ஒரு காரியம்.
எங்கட வெள்ளாமை பாதிச்சா இப்போ அவங்களும் செய்கிறாங்க சாப்பாடு.
தன்னால் இயன்றளவு இவ்வளவோ தானும் பில்ட்டில் இறங்கி தான் இந்த வேலையை செய்கிறார்.
ம்.
அப்போ இதுக்கு அவருக்குள்ள உள்ள அமைச்சர்மாரெல்லாம் என்ன செய்யணும்ட்டா அவருக்குள்ள கட்டுப்பட்டு அது உரிய நடவடிக்கை உரிய இடத்துக்கு செய்யணும். எல்லாம் அந்தந்த இடத்துக்கு வேலை செய்து செய்து செய்யணும்.
முடிஞ்ச அளவு செய்கிறாங்களா அவங்கள? முடிஞ்ச அளவு நிறைய நாடுகளில் உதவியையும் கேட்டிருக்கு நம்ம இந்த முறை. இப்போ வந்து பாலம் உடைஞ்ச நாள்லேருந்து இங்கே பகுதி இப்படித்தானே இயங்கி கொண்டிருக்குது.
ஓ, இன்றைக்கு தான் இப்படி வையாங்குது.
அங்காலேருந்து
இல்லாட்டி மாங்குளத்தெல்லாம் இவ்வளோ நாள் மூடினேன்.
இவ்வளோ நாளும் வாங்கணும் முண்டை தான் இப்படி செய்ய இருக்கிறாங்க.
இன்றைக்கு தான் இதுக்குள்ளால அங்கால
போலீஸாரும் வந்து அன்றைய நாள்லேருந்து இன்றைக்கு மட்டும் காவலில் இருக்கிறாங்களோ? இல்லாட்டி இன்றைக்கு தானே வந்திருக்கிறாங்க.
அண்டையிலேருந்து இருக்கா
உடைஞ்சிலேருந்து விடிய எத்தனை மணிக்கு வந்து இப்படி பாதை வந்து போட நீங்கள் இந்த பஸ் ரூட் அங்கால வாராக்களை இங்கே ஏற்றி விடிய 6 மணிலேருந்து இரவு எத்தனை மணி மட்டும்?
6 மணியிலேருந்து. பின்னேரம் அங்கே 5:30 மட்டும்.
பின்னேரம் 5:30 மட்டும். இப்போ அங்கேருந்து வாரவங்க வந்து இங்கே முல்லைத்தீவு மட்டும்தான் ரூட் போகுது, வேற ஒரு இடத்துக்கும் இங்கேருந்து போகிறதில்ல.
ஓ, வேறு போகுது. அதுவும் கேப்பாப்புல வாழை சுற்றி தான் போகுது. வட்டுவால் பாலம் உடைஞ்சிருக்கு தானே அங்கேயும்.
கேப்பாப்புலவால தான் போகணும். அங்கே என்ன பாலம் முடிஞ்சிருக்குண்ணே?
ஆ, அங்கே வட்டுவால் பாலம் உடைஞ்சி.
அங்கே என்ன பாலம் முடிஞ்சிருக்கு? ஆ, வட்டுவால் பாலம் முடிஞ்சிருக்குது. என்ன கேப்பாப்புல சுற்றி தான் போகணும்.
ஓ,
இதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அங்கே?
இல்லை, அதே ரேட் தான்.
அதே ரேட்டில் தானே ஓடுது.
இப்போ புளியம்பக்கணம் மட்டும் டிக்கெட் போடுறோம்.
ஆ, அப்போ நீங்கள் ப்ரைவேட் பஸ் இல்லாமல் ஓடுறீங்க?
அதே ப்ரைவேட் தான். எங்களுக்கு டைமுக்கு அந்த டைமுங்களுக்கு அப்படியே வந்து ஓடும். இன்றைக்கு இருந்த ரொட்டேஷனில் இருக்கிறார்கள்.
டைமுக்குள்ளே ஓடினா சரி. ஆ, வந்து போகிறீங்க.
இன்றைக்கு இருந்த ஆட்கள் அப்படியே வந்து போயிடும்.
போர்க்கால பகுதியில் வந்து வன்னியில் இருந்தவங்க நிறைய பேர் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு சில வேளை இந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழைய ஞாபகங்கள் உங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் அந்த காலத்தில் வந்து எங்களுடைய மக்கள் இப்படித்தான் இடம்பெயர்ந்து போய் கொண்டிருந்த எல்லா சாமானையும் வந்து தூக்கி தோளில் தூக்கி கொண்டு போனவ தண்ணியோ வெள்ளமோ எல்லாத்துக்கும் அலை நடந்து அதே மாதிரி தான் மறுபடி வந்து இப்போ நிலைமை வந்து போய் கொண்டிருக்குது. இங்கால எல்லா மக்களுமே வந்து அங்கால இருந்து பஸ்ஸில் வந்து இறங்கி இங்கால மறுபடி வந்து எல்லா சாமானையும் தூக்கி கொண்டு அப்படி நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. உண்மையாக வந்து அங்கால இருந்து நடந்து வாரது ஓகே, ஆனால் இங்கால வந்து வண்டெல்லாம் அடிச்சிருக்கிறாங்களோ அதில் ஏறி மேலே வாரதுன்றது சரியான கஷ்டம். நிறைய பேர் வராங்க, முதியவங்க, வயசானவங்க, குழந்தைகள் எல்லாருமே வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இதுவுமே பார்க்கக்குள்ள வந்து எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது, பழைய ஞாபகங்கள் தான் வருது. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் நிறைய பேர் பார்க்கலாம், வெளியிலேருந்து வெளிநாட்டிலேருந்து பார்க்கலாம், இல்லாட்டி இங்கே இலங்கையிலேருந்து பார்க்குறீங்களோ தெரியல, நிறைய பேர் பார்ப்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்படி ஞாபகங்கள் வந்து தோன்றினா கமெண்ட் பண்ணுங்கள் கீழே.
பார்க்கலாம். இது வந்து எவ்வளோ நாள் இந்த நிலைமை வந்து தொடரும்னு தெரியல. நான் நினைக்கிறேன் இலங்கையில் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து மழை வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இனி வந்து 7ஆம் தேதி 4ஆம் தேதி மறுபடியும் வந்து மழை வரப்போகுது. இந்த வீடியோ வந்து யாராவது பார்த்து கொண்டிருக்கீங்களா கண்டிப்பாக வந்து இங்கே வரக்கூடியவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இன்னும் என்ன நடக்குது அப்படின்றத வந்து அவங்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பாதையை வந்து நீங்கள் இங்கே வந்து பைக்கில் வாரீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து போகவே முடியாது. பஸ்ஸில் வந்தீங்கன்னு சொன்னால் இதில் ரக்கி அங்கே ஏற்றி கொண்டு போவாங்க. அதுவும் வந்து எத்தனை நாளைக்கு தொடர்ந்து நடக்கும்னு தெரியல. நான் வீட்டை விசாரிக்க சொல்லிச்சுன்னா அவங்களுக்கே தெரியாதான் எத்தனை நாள் வந்து இதை தொடர்ந்து இப்படி எல்லோ பண்ணுவாங்கன்னு சொல்லி. ஸோ வந்து வேறு யாராவது விசாரிக்கலாம்னு சொன்னால் விசாரிச்சுட்டு வர்றது பெட்டராக இருக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொன்னால் எனக்குமே என்னென்னு தெரியாது. உடைஞ்ச பாலத்தை பார்க்குறதுக்காக தான் நான் வந்து இப்படி ஒரு நடைமுறை வந்து இங்கே போய் கொண்டிருக்கிறது எனக்கு வந்து பார்த்தா அப்புறம் தான் தெரியும். ஸோ நீங்களும் வந்து அதில் அறிஞ்சு போயிட்டு போட்டுட்டு வந்து இங்கே வாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் இதில் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது வந்து இங்கே வந்து விசாரித்து டிரைவர் மார்ட்ட கேட்டுட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது பஸ் ரூட் வந்து இங்கே வந்து அதில் ரக்கி இங்கே ஆட்கள் மறுபடியும் ஏற்றிட்டு போகிறாங்க. அதுவும் வந்து நீங்கள் சில வேளை வந்து நிறைய நேரம் வெயிட் பண்ண வேண்டி இருக்குமென்னு நினைக்கிறேன். அங்கே வந்து குறைவான மக்கள் வந்தால் இதில் வந்து உடனே எடுக்க மாட்டாங்க பஸ். எல்லாருமே வந்து ஃபுல்லான அப்புறம் தான் பஸ் எடுப்பாங்க. ஸோ எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இப்போ வெயிட் பண்ணி போகணுமன்றது தெரியல. இந்த அழிவுன்றது வந்து எவ்வளோ பெரிய பாதிப்புகளை உருவாக்கி எடுக்கணும்னு பாருங்கள். மக்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து நிறைய சிரமங்களை வந்து எதிர்நோக்க வேண்டி இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து கவனமாக இருங்க. ஏன்னு சொன்னால் தொடர்ந்து மழை வீழ்ச்சி வந்து இலங்கையில் வந்து அதிகமாக இனி வரும் நாட்களில் வந்து அதிகமாக கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி வானிலை அறிக்கையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லோரும் கவனமாக இருங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதில் ஏறி வாரதெல்லாம் இவ்வளோ கஷ்டம் உண்டு பாருங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் மக்கள் அங்கேருந்து இங்கே வந்து ஏறி போய் கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அதை விட வந்து இங்கே நீங்கள் வேறு வழியில் போகணும்னு சொல்லி வந்தாலும் அந்த வழிகளும் வந்து சரியான வெள்ளங்கள் சேறு இருக்கக்கூடிய பகுதியாக தான் இருக்கும். என்னென்னு சொன்னால் நான் விசாரித்த இடத்துல வந்து எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க, நிறைய சேறு போக மாட்டேங்கன்னு சொல்லி.
பழைய நிலைமை மாதிரி வந்துட்டு திருப்பி அங்கே இங்கே சாமானத்துக்கு கொண்டு வந்து ஓடுற மாதிரி.
ரத்தத்துக்கு இடம்பெயர முன்னம் வந்துச்சு. யுத்த காலத்துக்கு முன்னுக்கு புளியங்குளம் போறோண்டா அந்த காலம்.
அதான் அந்த நிலைமை மாதிரி தான் திருப்பி வந்து கிடக்கு. அங்கே இருந்து சாமானை தூக்கி கொண்டு இதுக்கால நடந்து வந்து
ஸோ இலங்கையிலையும் வந்து நிறைய இடங்கள்ல இப்படி பாலங்கள் வந்து உடைஞ்சிருக்குது. மிக உயரமாக இருந்த பாலங்களை வந்து வெள்ளம் அடிச்சிட்டு போயிருக்குது. ஸோ இதை விட எங்களுக்கு அதாவது இந்த வடக்கு பகுதி வந்து பாதிக்கப்பட்டதை விட அங்கால இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து அதிகமாக இந்த முறை வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. பாதிப்புகள் வந்து எங்கே இருந்தாலும் கஷ்டப்பட போகிறது வந்து அந்த மக்கள் தான். இதேவே வந்து ஒரு பைக்கோ இல்லாட்டி ஆட்டோ எதுவுமே இல்லாமல் பஸ்ஸை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய மக்கள் இங்கே வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்புகளை நம்ம யோசிச்சு பாருங்கள். போக்குவரத்துக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்படணும், எவ்வளோ வெயிட் பண்ணி தான் நாங்கள போகலாம்.
சைக்கிளை ரக்கி கொண்டு போகலாம். ஆனால் அதுக்கால சைக்கிள்னா பிரச்சனை இல்லை.
ஓ
ஒரு கொஞ்சம் சரியாக இருந்தால் மோட்டர் சைக்கிளை கொண்டு வந்து போகலாம்.
மோட்டர் கொண்டு போகலாம்.
ஒரு பாதை வழி என்று வேறு ஒரு வழியுமே இல்லை. ஏன்னா ஃபுல்லாக வெள்ளம் தான் பாலத்துக்கு கீழே.
நம்ம எப்போ ஆமாண்ணே இந்த பாலம் எப்போ திருத்துருவாங்களோ என்ன மாதிரி இதுன்னு சொல்லியிருக்கிறாங்களோ அதை பற்றி ஒரு கதையுமே இல்லை.
தண்ணி வத்தினா தான் எதுவும் செய்வாங்க.
தண்ணி வத்தினா தான் அதுவும் சரிதான்.
இந்த பாலம் எந்த அளவு வந்து உடைஞ்சு கீழே போயிருக்குன்னு பாருங்கள். சும்மா நின்று பார்க்க பெரிய ஒரு இடமே வந்து இல்லாத மாதிரி, நடுவில் வந்து பெரிய ஒரு இடம் வந்து இல்லாமல் போன மாதிரி இருக்குது இந்த இடத்த பார்க்குறதுக்கு. அவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து இந்த முறை வெள்ளம் இங்கால.
இந்த பஸ் தான் மலிக்கடை போகுதுண்ணே. இங்கால என்ன ஊரில் எந்த அளவு பாதிப்புகள் இங்கால?
இங்கே வயல் ஃபுல்லாக அழிஞ்சிட்டு மாடுகள் எல்லாம் செத்து கொண்டு இருக்கு. தண்ணி அழுதுகளால்.
நிறைய மாடுகள் அடித்து கொண்டு போயிருக்குதோ தண்ணியில்?
ஓ, தண்ணியெல்லாம் கொண்டு விடு மாடு.
வச்சுட்டு என்ன குளங்கள் உடைச்சது இங்கால?
எதிராது
புழுதியாறு. புழுதியாறு அது மட்டும் வச்சு மாயனூர் பின்னுக்கு
புழுதியார் எதுக்கு என்ன இருக்குது? அதுக்குள்ளே இப்போ போகிற மாதிரி இருக்கோ இடங்கள், போகிற ரோட்டுகள் இருக்கோ போகிறதுக்குள்ளுக்குள்ளே?
போனாங்க. நான் முதல் மாட்டுக்கு போனாங்கல்ல, இப்போ போகிற இல்லை.
எல்லாம் பாலங்கள்லாம் உடைஞ்சிட்டு
அந்த
இவ்வளோ உயரமான பாதையை தாண்டி பாய்ஞ்சிருக்கோம் வெள்ளம்.
இதுக்கு மேலே வானம் போயிட்டாலே
இதுக்கு மேலாலே போகலாண்ட வானம்.
வானம் இதுக்கு மேலே வானம் போலாண்டா அப்படி போக
அந்த இதுக்கு முன்னுக்கு வந்த பெரிய பாலத்தில் அந்த தண்ணி பைப்பெல்லாம் முடிச்சு கிடக்கு என்ன?
ஓ வெளிக்கண்ண சந்தி பாலம்.
இது மேலால் பாஞ்சது.
ஓ, அந்த அதுக்கு அந்த அளவுக்கு மேலே பாய்ஞ்சிருக்குதா? அப்ப இது அண்ணன் வேலை என்ன மாதிரி தொடங்குறது எப்போ செய்கிறேன்னு மாதிரி தெரியாது.
அது தெரியலை. இன்னும் மொழி வரையில நாளைக்கு இப்படித்தான் போக போதோ இல்லை செய்ய போகிறாங்களோ அது தெரியாது.
அதுவும் சொல்லல உங்களுக்கு இன்னும்.
பாலத்திட்ட ரெண்டு சைடுமே பஸ்ஸுகள் நிற்கிது, நிறைய பஸ் நிற்கிது. அங்காலையும் 2-3 பஸ் நிற்கிது, இங்காலையும் வந்து நிறைய பஸ்ஸுகள் நிற்கிது. அதை விட ஆட்டோ வந்து அயருக்கு ஏற்றி கொண்டு போகிறாங்களா, அதுவும் வந்து இப்போ இங்கே தொடங்கிட்டாங்க. அங்காலேருந்து வரவங்கள இங்கே வந்து அயருக்கு ஏற்றி கொண்டு போய் சந்தியில் விடுறாங்க.
வாராக்கள் எல்லாரும் பார்க்க வராங்களோ இல்லாட்டி திரும்பி திரும்பி போகிறாங்களோ தெரியாம தான் மாறாங்க போல என்ன?
ஓ, சில பேர் தெரியாமல் வராங்க பாலம். ஓ, சில பேர் வராங்க.
இது என்ன அங்கால சரியான தொங்கல் பகுதிகளில் அறிவித்தல் இன்னும் கொடுக்கப்பட இல்லையோ இந்தியாவில் வரையலான்னு சொல்லி
இல்லை இல்லை,
சரி, அறிவித்த தெரியும். சில சனம் போகலாம்.
சில சனம் பார்க்குறேன்.
மோட்டர் சைக்கிள் இப்போ திருத்திருப்பாங்க தானே, ரெண்டு பேரும்
இப்போ பஸ்ஸுக்கு
திருத்திருப்பாங்களாங்க.
திருத்திங்க. இப்போ கண்ணால் இப்போ இந்த மெயின் பாதை தானே திருத்தி.
போகிறாங்க வந்து மோட்டர் சைக்கிள் ஏறிடும்.
நானும் இப்போ பரந்தனில் கேட்டு விசாரிச்சு போட்டு தான் வந்தேன். நான் நான் சொல்லி போகலாம் போகலாம் தான் சொல்லி நான் அங்கேருந்து கேட்க.
அது தெரிஞ்சானே பஸ்ஸை விட்டுட்டு இங்கே போகலாம் உண்டு.
ம்,
இப்போ பஸ் இங்கே இப்போ நாங்கள் அப்படி ஓடுறபடியாக இப்போ சனம் அப்படி தான் போயிடும்.
தெரியாது என்ன?
இப்போ இதெல்லாம் இங்கே இதுக்கு உள்ள ஆட்கள். இப்போ இதில் பாலம் உடஞ்சபடியாக பஸ்ஸு இங்கே நின்று ஓடுதுன்னு முக்கால்வாசி பேருக்கு தெரியும்.
ம், தெரியும்.
அப்போ மோட்டர் சைக்கிளில் கொண்டு வந்து இறக்கி.
இறக்க வருது சில பேர்.
முடிச்சல வரைக்கும் அங்கே போகிறதுக்கு என்ன? அது அங்கே ஆட்டோ இல்லை, ஓட்டோ இல்லாமல் நிற்கிறாங்களே என்ன? ஓட்டோ ஐயர்களுக்கு மூடுறாங்க போல இருந்து.
நடந்து போகிற ஆக்கள் இப்போ பஸ்ஸுக்கு அவசரமாக போகிற ஆக்கள் இல்லை. பஸ்ஸை பார்த்தா நிற்கலாம்.
அவையில் வந்து போயினா வேலை நடக்க போதா இங்கே?
நாங்கள் ஒரு பஸ் பேர் மட்டும் நிற்போம்.
அல்ல, அதெல்லாம் நடக்குது வேலை.
அங்கே நடக்குதா வேலை?
அந்த பாலத்தில் அது பாலம் இப்போ வேலை செய்யலை. அது அது உடனே தான் வேலை இப்போ நடக்குது வேலை.
ஏன் அதுக்கு முடிஞ்சிட்டா?
அது வேலை செய்து தான் குறையில கிடக்கு.
இந்த வெள்ளத்துக்கு உடஞ்சது, போன வெள்ளத்துக்கு உடஞ்சிட்டு.
அது போன வெள்ளத்துக்கு முடியாது.
ஸோ இங்கே வந்து நான் இந்த பாலத்தை வந்து பார்க்கக்குள்ளேயே மிகப்பெரிய அழிவு மாதிரி கிடக்குன்னு சொன்னால், அங்காலே சிங்கள ஏரியாவில எல்லாம் எவ்வளோ பெரிய அழிவுகள் வந்து இன்றைக்கு இடம்பெற்றிருக்கும்.
ஸோ எல்லாருமே வந்து கவனமாக இருங்க. போக்குவரத்துகளை வந்து அதாவது வீட்டிலேருந்து வெளிக்கிடும் போது தூர இடங்களுக்கு போக போகிறீங்கன்னு சொன்னால் எப்படி வழி போகலாம் அப்படின்றத வந்து பார்த்துட்டே போங்க. ஏன்னு சொன்னால் நிறைய ரோட்டுகளும் வந்து இப்படி பாலங்கள் உடைஞ்சிருக்குது. அதை விட இன்னும் வந்து பல ரோட்டுகளில் தண்ணியும் நிற்கிறதாலே வந்து போக்குவரத்துக்கு நீங்கள் வந்து பெரிய சிரமப்பட வேண்டி இருக்கும்.
இதால் இது வந்து தம்பி ஆக்கள் போய் கொண்டிருக்கிறாங்க. போகிறாங்க.
அதால் வந்து எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வந்து வலிக்கிடுங்க.
மக்களால் வந்து இந்த பாதையுமே போடுற மாதிரி இல்லை.
இந்த பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளம், ஆற்று வெள்ளம் வந்து அடித்து அப்படியோ மண்ணெல்லாம் கொண்டு வந்து கொட்டின மாதிரி தான் எக்கச்சக்கமான இடங்களில் வந்து கொட்டுப்பட்டிருக்குது.
எல்லாமே வந்து தண்ணி அடிச்சிட்டு போய் அப்படியே தான் கிடக்கு. குண்டு குழி மாதிரி.
ஸோ இதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து அப்படித்தான் இருக்குது. அதை விட மிகப்பெரிய லெவலில் வந்து அந்த வெள்ளம் பாஞ்சதால் பக்கத்தில் இருக்கிற இடங்கள் கூட ஒழுங்காக இல்லை.
இதோட தான் வந்து ஒரு படி மாதிரி வச்சு.
அதை விட இந்த வண்டுகள் எல்லாம் வந்து எப்படி போட்டுருக்குறாங்கன்னு பாருங்க. ஏதோ பழைய அந்த போர்க்காலங்களில் வந்து வங்கர்களில் வெட்டி இருக்கைக்குள்ள வண்டு அடித்த மாதிரி தான் நிறைய வண்டுகள் எல்லாம் இருக்குது இங்கால. வண்டுன்னு தான் இதை சொல்கிறாங்களோ எப்படின்னு தெரியல. ஸோ இந்த பாலத்தின் சும்மா பகுதியை பார்க்க வந்து பெரிய ஒரு பயங்கர மாதிரி இருக்குது. தண்ணி வந்து ஓடுற டைம்ங்கால வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அதாவது மக்கள் வந்து யோசிச்சிருக்க மாட்டாங்க இவ்வளோ தண்ணி வரும், அதுவும் தண்ணியின் மட்டம் வந்து உயர்வடையும் டக்குன்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் சும்மா இந்த முறை வந்து அந்த வெள்ளம் வந்து அப்படி தான் சொல்கிறாங்க. தாங்கள் வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் டக்குன்னு வெள்ளம் வந்து உயர்ந்துட்டு அப்படின்னு சொல்லி. அதால தான் நிறைய பேர் உயிர்களும் வந்து இந்த முறை போயிருக்குது. அதுதான் உண்மையான விஷயம். ஸோ இங்கால வந்து இங்காலையும் வந்து பஸ்ஸுகள் நிறைய நிற்கிது. அதாவது இங்காலையும் அங்காலையும் வந்து பஸ்ஸுகள் நிற்கிது. ஆனால் நான் உண்மையாக கேட்டேன் அவங்கள்ட்ட, இது எத்தனை நாள் தொடர்ந்து நடைபெறும்னு சொல்லி, தங்களுக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க டிரைவர் மாதிரி இருக்கே, பஸ்ஸோட டிரைவர் மாதிரி இருக்கே, அது தெரியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்களை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு 2-3 பஸ் நிற்கிது. நான் நினைக்கிறேன் முல்லைத்தீவுலேருந்து இங்கால யாழ்ப்பாணம் பக்கத்துக்கு வரவங்களுக்கு வந்து நிறைய பிரதேசங்களுக்கு போகிறதால நிறைய பஸ் நிற்கிதோ தெரியல, நிறைய பஸ் நிற்கிது. அங்காலையும் வந்து அதே மாதிரி 2-3 பஸ் நிற்கிது. நான் கேட்டேன் அங்கால போகிறது வந்து முல்லைத்தீவுக்கு மட்டும் தான் போகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.